வாழ்க வளமுடன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்காவாக ரன் ஆகிட்டு இருக்க மால்கோ பே நிறுவனத்தில் என்னுடைய செகண்ட் விட்ராவல் கொடுக்க போகிறேன். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மால்கோ பேவில் இது என்னுடைய ரெண்டாவது விட்ராவல். ஓகேங்களா? விட்ராவல் எப்படி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். விட்ராவல் எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெடிம்ன்ற ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த ரெடிம்ன்ற ஆப்ஷன் டச் பண்ணுங்கள். டச் பண்ணோன்னு பார்த்தா என்ட்ரு அமௌண்ட். ஓகேங்களா? இதில் வந்து என்னுடைய வேலெட்டில் வந்து 690 ரூபா இருக்குது. 690 ரூபா ஃபில் பண்ணுறேன். டேக்ஸ்லாம் போக 641 ரூபா. ஓகேங்களா? 641.70. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியில் ஓடிபி சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க. யாருடைய பணத்தையும் யாரும் எடுக்க முடியாது. ஓகேங்களா? அவங்க பணத்தை அவங்க மட்டும் தான் எடுக்க முடியும். டிடக்ஷன் போக எனக்கு 641.70 வருது. ஓகேங்களா? செலக்ட் your bank touch பண்ணுறேன். ஓகேங்களா? டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் டச் பண்ணுறேன். சப்மிட். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபி. ஓகேங்களா? இப்போ வந்து ஓடிபி சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நம்ம ஓடிபி ஃபில் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துடும். ஓகேங்களா? ஃபாலோ கொடுத்தாச்சு. இப்போ பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பேமெண்ட் வந்துருச்சு, சக்ஸஸ்ஃபுல் வந்துருச்சு பாருங்கள். ஓகேங்களா? 690 ரூபா ரெடீம் சக்ஸஸ்ஃபுல்லி ரிவார்ட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா விட்ராவல் கொடுத்த ஒரு 5 செகண்ட்லேருந்து நமக்கு 5 நிமிஷத்துக்குள்ளே பேமெண்ட் வந்துடும். ஓகேங்களா? ஓடிபி சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கம்பெனியும் அவ்வளோ சீக்கிரம் கொண்டு வர மாட்டாங்க. ஓகேங்களா? அந்த கம்பெனியில் அந்தளவு சேஃப் அண்டு செக்யூரியாக இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து நிறையா ஆப்ஷன் இருக்குது. ஓகேங்களா? இப்போ எனக்கு பேமெண்ட் ரிசீவ் ஆகிடுச்சு. இப்போது நம்ம பேங்க்கில் போய் செக் பண்ணால் நமக்கு பேமெண்ட் வந்துட்டுருக்கும். இப்போது எனக்கு பேமெண்ட் ரிசீவ் ஆகிட்டுருக்கும். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன், பேமெண்ட் வந்து ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே வந்துடும்னு சொல்லிட்டு எனக்கு பேமெண்ட் ரிசீவ் ஆகிட்டுருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மெசேஜ் சில டைம் லேட்டாக வரும். இப்போ அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த மால்கோ பே நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் 5 ரெஃபர் கொடுத்துருக்கு. ஓகேங்களா? இந்த 5 ரெஃபர் கொடுத்தா இந்த கார் குழுக்கள் இருக்கு இல்லையா, அதில் வந்து நான் ஆட் பண்ணிடுவாங்க என்ன. ஓகேங்களா? சப்போஸ் என்னுடைய ஐடி வந்ததுன்னா எனக்கு 8 லட்ச ரூபாய்க்கு மேலே மதிப்புள்ள கார் வந்து எனக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 ரெஃபர் பண்ணுறது மூலிமா இவ்வளோ பெரிய வாய்ப்பு. ஒவ்வொரு மாதம் குழுக்கள்லையும் என்னுடைய பேர் இருக்கும். ஓகேங்களா? இது போல் யார் முடித்தாலும் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நல்ல ஒரு வருமான வாய்ப்பு. ஓகேங்களா? நம்ம ஃபேமிலி மெம்பருக்கு எப்படி இருந்தாலும் ரீசார்ஜ் பண்ண போகுது. இதில் பண்ணும்போது நமக்கு பெனிஃபிட் கிடைக்கும். ப்ளஸ் 1 இயர் பிளான் இருக்குது. ஓகேங்களா? ஒரு மாதத்துக்கு குறைஞ்சது ஒரு 300 ரூபாயிலேருந்து யாரையும் ரெஃபர் பண்ணாமலே 500 ரூபா வரைக்கும் எடுக்க முடியும். ரெஃபர் பண்ணால் வேறு லெவலில் இன்கம் இருக்கும். ஒரு ரெஃபருக்கு 200 ரூபா கிடைக்கும். டேரக்ட்டுக்கு 11 லெவலில் இன்கம் இருக்குது. ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கு. ஓகேங்களா? நல்ல ஒரு வருமான வாய்ப்பு. ஓகேங்களா?
நம்ம இதில் ஃப்ரீ யூசர்ஸாக இருந்தால் அந்தளவு பெனிஃபிட் இருக்குது, அந்தளவு கிடையாது. நீங்கள் 1 இயர் பிளான் பண்ணிங்கன்னா 825 ரூபா பண்ணிங்கன்னா நீங்கள் மாதம் ஒரு 300 ரூபாயிலேருந்து 500 ரூபா வரைக்கும் எடுக்க முடியும். நிறைய கிஃப்ட்லாம் கூட கொடுத்துட்ருக்காங்க. அயன் பாக்ஸு அது இதுன்னு கொடுத்துட்ருக்காங்க. கிட்டத்தட்ட 1 ரூபாயிலேருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் கேஷ்பேக் கிடைக்குது. ஓகேங்களா? நம்மளோட லக்கை பொறுத்து. ஓகேங்களா? நல்ல ஒரு வருமான வாய்ப்பு, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. எப்பயுமே நல்ல ஒரு வருமான வாய்ப்பு ஆரம்ப காலகட்டத்திலே வந்து ஜாயின் பண்ணுறது பெஸ்ட். ஓகேங்களா? கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் ஃபீல் பண்ணக்கூடாது, நம்ம முன்னாடியே எடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல ஒரு வருமான வாய்ப்பு, ஃப்யூச்சரில் நல்ல ஃப்யூச்சர் இருக்குது இந்த ஆப்புக்கு, ப்ளஸ் நமக்கும் இருக்குது. ஓகேங்களா? ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். என்னுடைய சைட்லேருந்து போனஸாக வந்து ஒவ்வொரு நபருக்கும் 100 ரூபா கொடுத்துட்ருக்கேன் என்னுடைய லிங்க்கில் நேரடியாக ஜாயின் பண்ணுற நபர்களுக்கு. ஓகேங்களா? டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.